ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே இந்த முறை வந்து கப்பு வாங்குவாங்களா அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. ஆனால் வந்து நிச்சயமாக மும்பை இந்தியன்ஸ் அணியால் வந்து கப்பு வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. உலகம் முழுக்க வந்து நிறையா முன்னாள் வீரர்கள், வெளிநாட்டு வீரர்கள் நிறைய பேர் எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக பார்க்குற ஒரு விஷயமா ஐபிஎல் வந்து இருக்குது. எத்தனையோ கண்ட்ரீஸில் வந்து இந்த மாதிரி T20 leaks நடந்தாலுமே கூட ஐபிஎல் ஆடுறதுக்கு தான் அதிகமாக ஆர்வம் காட்டுறாங்க. அதுக்கு பணம் ஒரு புறம் காரணம் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருந்தால் கூட, இன்னொரு புறம் ஐபிஎல்ல வந்து செம்ம டஃப்பாக வந்து இருக்கும். எல்லா வெளிநாட்டில் அணியில் விளையாடக்கூடிய முக்கியமான பிளேயர்ஸ்லாம் வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இந்திய நாட்டுக்கு எல்லா கண்ட்ரீஸும் வந்து சுற்றுப்பயணம் வந்து வராங்க. இங்கே இருக்கக்கூடிய பிச்சர்ஸ் பற்றி, நம்ம பிளேயர்ஸ் பற்றி, மற்ற வெளிநாட்டு சிறந்த பேட்டர், பவுலர்ஸ் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு இடமா ஐபிஎல் இருக்கிறதுனால தான் அது முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது. இப்போ அக்தர் வந்து வரப்போகிற ஐபிஎல் தொடர் பற்றி வந்து பேசியிருக்காரு. அக்தர் எப்போதுமே பாகிஸ்தானுக்கு பிறகு இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். இந்தியா கிரிக்கெட்டை வந்து ரொம்ப வாட்ச் பண்ணுவார். நம்ம பிளேயர்ஸ் வந்து நல்லது பண்ணால் பாராட்டுவார், இல்லை தப்பு பண்ணாங்கன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி வந்து சொல்லுவார். அந்த வகையில் வந்து ஐபிஎல் பற்றி அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பாகிஸ்தான் சூப்பர் லீக் இருக்குது அப்படின்னா அதை தாண்டி ஐபிஎலுக்கு ஏன் இவ்வளோ வரவேற்பு அப்படின்னா, அங்கே டஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப ஒரு காம்படிஷனாக வந்து இருக்குது. முன்னாடி தான் சிஎஸ்கே மும்பைன்னு மட்டும் இருந்தாங்க. பட் இப்போலாம் வந்து குஜராத் வந்து புதுசாக உள்ள வந்து அவங்க வந்து டைட்டில் வந்து வின் பண்ணாங்க. அப்போ வந்து டஃப் வந்து இன்னும் அதிகமாகுது. இப்போ இந்த முறை பாண்டியா வந்து குஜராத்தில் இல்லாதது எனக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா வந்து ஒரு யங்ஸ்டராக குஜராத்தை வந்து லீட் பண்ணி கொண்டு போன அவர் தொடர்ந்து குஜராத்திலே இருந்தால் நல்லாயிருக்கும். பட் இந்த முறை வந்து சிஎஸ்கே கப்பு வாங்குவாங்களாங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா கடந்த சீசனில் நல்லா ஆடி இருக்காங்க அப்படிங்கிறதுனால இப்பயும் நல்லா ஆடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் சிஎஸ்கே வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஒரு விஷயத்தை என்னால் வந்து நல்லா மென்ஷன் பண்ணி சொல்ல முடியும், மும்பையால் கப்பு வாங்க முடியாது. ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, பாண்டியா தலைமையில் ஆட போகிறாங்க, ரோஹித் வந்து ஆட போகிறாரு, இம்பாக்ட் பிளேயர் ரூல் வேறு வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக மும்பைக்குள்ளே வந்து நிறையா சட்ட சிக்கல்கள், சச்சரவுகள் வந்து உண்டாகும். டீம் வந்து செட் பண்ணுறதுக்கு பாண்டியாவுக்கு வந்து இந்த ஒரு சீசன் வந்து ஆகும். அதனால் அவர் வந்து மும்பைக்கு கப்பு வாங்கி கொடுப்பார் அப்படின்னு நான் வந்து நம்பலை அப்படின்னு அக்தர் வந்து பேசியிருக்காரு. நன்றி.